அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Boomika. நான் ஐந்தாம் வகுப்பில் படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ராலப்படி காலனி. இப்பொழுது நான் Bharathiyar padal பாடப்போகின்றேன். தன்னனே தன்னநானனே தன்னனே தன்னநானனே செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தைய நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயிர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயிர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் மரபையர் போல் இளம் கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் மரபையர் போல் இளம் கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தைய நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொர் வைகை பொருநை நதி. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொர் வைகை பொருநை நதி. என மேவியாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. என மேவியாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தைய நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமான சாத்திரத்தின் மனம் பாரெங்கு வீசும் தமிழ்நாடு. நல்ல பல்விதமான சாத்திரத்தின் மனம் பாரெங்கு வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. தந்தைய நாடென்று பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றால் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றால் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே.
இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. சீனம சீரம் யவனரகென்னும் தேசம் பலவும் புகழ் வீசி, சீனம சீரம் யவனரகம் என்னும் தேசம் பலவும் புகழ் வீசி, கலைஞானம் படைத்தொழில் வானவமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு. கலைஞான படைத்தொழில் வானவமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன நானனே நானனே தன்ன நானன நானன நானனே தன்ன நானன நானன நானனே தன்ன நானன நானன தானனே தன்னன நானன நானனே தன்ன நானன நானன நானனே தன்ன நானன நானன நானனே தன்ன நானன நானன நானனே. நன்றி நன்றி, வணக்கம்.